ஹாய் அஸ்ஸலாமு அலைக்கும் பிஎம்ஸ்ல இன்னைக்கு நீங்கள் பார்க்க போகிறது உங்கள் அபுதாபி மொலினாங்க. மக்கள் இடத்துல நல்ல வரவேற்பு இருந்தால் அந்த புடவையை மீண்டுமே மொலினால வர வைப்பாங்க. அந்த மாதிரி ரெண்டு சாரீஸ் தான் அவங்க மீண்டுமே வர வச்சிருக்கிறாங்க. அதெல்லாம் தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. அப் டு எண்ட் வரலையும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வெக்கேஷன் நிறைய பேர் பிளான் பண்ணியிருப்பீங்க ஹஜ் பெண்ணாக்காக. ஸோ நம்ம ஊர் மக்கள் என்ன எதிர்பார்ப்பாங்களோ அதில் பாதி பொருள் நம்ம மொலினால வாங்கிடலாங்க. எங்கேயுமே இந்த வெயிலில் நீங்கள் அலைய தேவையில்லை. ஸோ அதில் மெயினான பொருள்
எப்பா ஐயா, வெளிநாட்டுல இருந்து வந்திருக்கேன்னு சொன்னாவ, நல்லா இருக்கியாப்பா?
ஆ. ம். ம்.
எதுவும் கோடாலி தைலமா கொண்டு வந்த?
வெளிநாட்டிலேருந்து நம்ம ஊருக்கு வந்திருக்கோம் அப்படின்னு தெரிஞ்சாவே நிறைய பாட்டிமா நம்மள்ட்டேருந்து எதிர்பார்க்கறது இந்த கோடாலி தைலம் தாங்க. இதெல்லாம் இவங்கள்ட்ட கிடைக்கும். அது இல்லாமல் ஏகப்பட்ட தைல கலெக்ஷன் இவங்கள்ட்ட இருக்குது. மறக்காம கடையை விசிட் பண்ணி பாருங்க. இவங்களோட Location, இவங்களோட கான்டாக்ட் டீட்டெயில் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ இவங்களோட WhatsApp நம்பர் இந்த ஸ்க்ரீனில் கொடுத்துருக்கேன். உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டா அவங்கள்ட்ட WhatsApp பண்ணி நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். அடுத்தடுத்து மொழினால என்ன மாதிரி கலெக்ஷன்லாம் வந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கனாக்கா நம்ம சேனலோட இணைந்துருங்க. இப்போ தான் நீங்கள் புதுசாக பார்க்குறீங்க, உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு லைக் அண்ட் கமெண்ட் பண்ணிட்டு உங்கள் ஃபேமிலி அண்ட் ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணி விட்டுருங்க. இணைய வழியாக இணைந்திருப்போம். நன்றி. அஸ்ஸலாமு அலைக்கும் பாய்.
இஸ்லாம் ரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. வாங்க பாய்.
பூனை படம் வந்திருக்குதா?
ஆமாம் பாய், பூனம் ஏற்கனவே பார்த்தோம்ல, சின்ன பூனம், சின்ன கம்பி.
ஆ, இதில் வந்து பட்டக்கம்பி வந்திருக்கு.
இது வந்து பெரிய பட்டை. இது இப்போ தான் வந்திருக்குது, அதான் உடைக்கிறேன் உங்க முன்னாடி தான்.
அது சரி,
இந்த ஃப்ரெஷ் பீஸ் தெரியும் பாருங்க.
ஃப்ரெஷ்ஷாக இருக்கு.
இது வந்து பெரிய பட்டை. இது ஏற்கனவே வந்து பார்த்தா சின்ன பட்டை, அந்த சின்ன பட்டை இருக்குது எங்கள்கிட்ட.
ஆ,
இப்போ புதுசாக வந்து பெரிய பட்டை வந்துருக்குது. இது வந்து பாருங்களேன், அந்த பட்டையை, இந்த பட்டையை பாருங்க, நான் காட்டுறேன் பாருங்க உங்களுக்கு.
அது சரி, அது சரி.
ஃபுல்லாக பெரிய ஒரு இன்ச்சு பட்டை கொடுத்துருப்பாங்க.
ஆ,
இது வந்து ஒரு இன்ச்சு பட்டை கொடுத்துருப்பாங்க. இங்கே ஏற்கனவே நம்ம பார்த்தோம் 3 லைன் தான் பார்த்தோம்.
அது சரி.
இப்போ பார்க்கறது வந்து பெருசு.
ஆ,
இது ஒரு இன்ச்சு லைன் பார்த்தது. இது இதில் வந்து மொத்தம் 15 கலர் வருது. போய் வந்தது ஃபுல்லாக
அது சரி, அது சரி. போயிடுச்சு.
ஃபுல் பிஸி போகுது பாய்.
ஆ,
எல்லாமே அந்த மக்கள் வந்து இப்போ வந்து புதுசாக இது வந்து புதுசாக போட்டிருக்காங்க அந்த இதில் பூனத்தில்.
ஆமாம், இந்த பூனத்தில் இந்த டிசைனில்.
ஆமாம், இந்த டிசைனில் போட்டிருக்காங்க. இப்போ இது போட்ட இது வரைக்கும் வந்தது கிடையாது, இப்போ தான் போட்டிருக்காங்க.
ஆ ஆ,
இது இந்த இருங்க, இது எல்லோ கலர். இது
நல்லா இருக்குதே,
இந்த இருங்க, இப்போ தான் உடைக்கிறேன்.
ஃப்ரெஷ்ஷாக எல்லாம் இருக்கு.
வந்தது இன்னைக்கு தான் வந்திருக்குது, இன்னைக்கு தான் உடச்சிட்டு இருக்கு உட்காந்து. ஒவ்வொரு பேக்கிங்கையும் போடுறத பற்றில போய்.
ம்,
இது ஆரஞ்சு கலர், இது இது ஆரஞ்சு கலர். இது
அது சரி, அது சரி.
அதே பெரிய பட்டியலில் தான் கலர் உங்களுக்கு. இதை பாருங்க, இது வயலட்டு லைட் ரோஸும் கலந்த மாதிரி இருக்குது.
நல்லா இருக்குதே.
நல்லா இருக்கு பாய்.
வைலட்டு லைட் ரோஸுங்க அந்த மாதிரி.
ம்.
இது மூணாவது கலர். இது ஒரு டிசைனு. எல்லோவும் லைட் ஆரஞ்சு கலந்த மாதிரி இருக்குது. இது எல்லாமே ஜப்பான் தான் போய். எல்லோவும் லைட் ஆரஞ்சு கலந்த மாதிரி இருக்குது.
ம்.
இது பிளாக்கு வந்து இறங்கி முதல்ல போன கலரு இதுதான்.
இதுதான்
வந்தவுடனே ஃபுல்லாக போனது தான். அதே பெரிய பட்டையில் இது
சூப்பராக இருக்கு பாய்.
பாதி உடைக்காம உடைக்காம வச்சுக்குது எல்லாம்.
ஆ, வந்தது இப்போ தானே.
அதான் வந்து இறங்கிக்குது. வீடியோக்காக தான் உடைக்க வச்சுக்கிறேன் இதெல்லாம். இது ரெட்டு. இது சரிங்க, இது ரெட்டு. இது டிசைன் 3 வரும். நான் மிக்ஸ் பண்ணி போடுறேன்.
சரி சரி சரி.
ஏன்னா ஒரே டிசைனாக வருதுனால நான் கலரை மிக்ஸ் பண்ணி காட்டினா கொஞ்சம் நல்லா இருக்கும்னு சொல்லி கலரை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி காட்டுறேன்.
காட்டக்கூடாதுன்றதுக்கா? ஆமாம் ஆமாம். சரி சரி சரி
நான் டிசைனை மிக்ஸ் பண்ணி மிக்ஸ் பண்ணி காட்டுறேன் நான். ஏன்னா பூனத்தில் வந்து பெரும்பாலும் டிசைன் வந்து ஒரு டிசைன் 2 3 டிசைன் தான் கொடுப்பாங்க. அதனால் அப்படியே மிக்ஸ் பண்ணிட்டேன்.
சரி சரி சரி.
இது
இது மயில் கலரா இது?
மயில் கலர்.
ஆ
இது மயில் கலர். இது
ஆ, நல்லா இருக்குது.
இது லைட் க்ரீன். இது வந்து லைட் க்ரீன். இது டார்க் க்ரீனு டார்க் ப்ளூ கலந்த மாதிரி இருக்கும். பாய் வீடியோ கரெக்டாக எல்லாம் கிளியராக தெரியுதுல்ல உங்களுக்கு? கம்பியெல்லாம் நல்லா தெரியுதா பாய்?
செம்ம சூப்பராக தெரியும் கிளியராக.
பாருங்க பாய், மக்கள் அதான் போய் கேட்பாங்க ஃபஸ்ட்டு.
இல்லாட்டி கமெண்ட் பண்ணிடுவாங்களே கிளியர் இல்லைன்ட்டு.
இது வந்து எல்லோ ரெட்டு. இது எல்லோ ரெட்டு. இது
ம், நல்லா இருக்குது பாய்.
இது எல்லோ ரெட்டு. இது இது வந்து ரோஸ். இது
ம்,
நாங்கள் லாவெண்டர் கலர். அது நாங்கள் இது லாவெண்டர் கலரு. இது லாவெண்டர் கலர்.
நல்லா இருக்கு பாய். எல்லாமே நல்லா இருக்கா?
இது லாவெண்டர் கலரு. இன்னும் என்ன இருக்குது பாய்? இன்னும் முடியலை, இன்னும் முடியலை பாய்.
முடியலையே ஒன்றும்.
இருக்குது பாய் இன்னும்.
இப்போ தான் ஆரம்பிக்கிறீங்கன்னு சொல்லுங்கள்.
இந்தாங்க பாய், 15 கலரு.
ஆ சரி.
15 கலரில் இப்பதான் இதை பாருங்க. Ash mango colour, lemon.
ம், okay okay. Lemon yellow
இது வந்து லைட் ப்ளூ. இது லைட் ப்ளூ.
நல்லா இருக்கு பாய்.
இது லைட் ப்ளூ. இது
ம்,
இது டார்க் ரோஸ். இது இது டார்க் ரோஸ் இது பாருங்க. அப்படி போட்டால் தான்
பறக்கும் அப்படியே.
வீடியோ கிளியராக வருது.
சரி சரி சரி. ஆ
இது ஒரு கலர். இதில் என்னென்னா இது பெரிய பட்டை. இதே டிசைன்ல எங்களோட சின்ன பட்டை நாங்கள் வச்சுருக்கோம்.
அதில் சின்ன அதை ஒன்று காட்டுங்க.
இந்த இருக்கு
சின்ன கம்பி உள்ளது.
சேம் சின்ன கம்பி தான்
இது எல்லா கலரும் அது இதே கலர் அதுலேயும் இருக்கு.
அதில் உட்காந்துருக்கு.
ம்.
இங்கே பார்க்குற வித்தியாசம் காட்டுறதுக்காக தான் உங்களுக்கு நான் காட்டுறேன். நான் இந்த இருக்குல்ல, இது வந்து சின்ன பட்டை.
ஆ சரி. இது வந்து மெல்லி.
3 கம்பி கொடுத்துருப்பாங்க இதில், தெரியுதா?
ஆ
இதில் 3 இன்ச்சு கம்பி கொடுத்துருப்பாங்க. ஸோ சேம் அதே டிசைனில் அதே மாதிரி இந்த இருக்கு பாருங்க.
எல்லா கலரும் இருக்கு.
இருங்க. அதே இதில் இது வந்து 3 1 இன்ச்சு பட்டை இது.
ஆ டிஃப்ரெண்ட் காட்டுறதுக்காக காட்டுறீங்க. சரி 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 சரி.
ஏன்னா இது ஒரே அது இருக்குது இது இருக்குன்னு சொல்கிறதா காட்டுறேன் உங்கள்கிட்ட.
ஆமாம், ரெண்டு இதுவும் இருக்குது.
அந்த இது வச்சுருக்கோம், இதுவும் வச்சுருக்கோம் நாங்கள்.
ரெண்டுக்கும் டிஃப்ரெண்ட் ப்ரைஸு.
ஆமாம், ரெண்டு டிஃப்ரெண்ட் ப்ரைஸ் வரும்.
ஆ
இது வந்து உங்களுக்கு 48 திரம்ஸ் தான் வரும். 3 கம்பி உள்ளது.
3 கம்பி உள்ளது. இந்த பட்டை கம்பி
இது 1 இன்ச்சு பட்டை உள்ளது உங்களுக்கு 68 ரூபா வரும். ஆமாம், இது அதனால தான் அவங்க ரெண்டையும் காட்டுறேன்.
68 கிராம்ஸ். சரி,
அது வேணும் இது வேண்டாம்.
கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாதுன்றதுக்காக. ஆ ஆ ஆ.
ஆமாம், ரெண்டையும் வச்சு அதான் இது காட்டுறேன் உங்களுக்கு. நான் டிஃப்ரெண்ட் காட்டுறேன், ரெண்டுக்கும் இருக்குது அப்படின்னு சொல்லி. இல்லை 15 கலர் ஃபுல்லாக மேலே கிடக்குது பாருங்க உங்களுக்கு.
சரி சரி. ஆ இந்த பிரதர் அண்ட் சிஸ்டர் ஏதோ வந்திருக்குதா கேள்விப்பட்டேனே.
இந்த ரிட்டர்னு திருப்பி மக்கள் நிறைய கேட்டு வர்றதுனால திருப்பி ரிட்டர்ன் எடுத்திருக்கோம்.
திரும்பவும் கேட்டதுனால ரிட்டன் வந்திருக்கு.
அதே பிரதர் சிஸ்டர் அதே மூணு டிசைன் ஏற்கனவே நம்ம பார்த்தோம்.
இன்னைக்கு தான் வந்துச்சா பாய்? ஆ
அதே மாதிரி இப்போ திருப்பி அதை எடுத்திருக்கோம். மக்கள் நிறைய கேட்டு வர்றாங்க நம்மள்ட்ட, அதனால் இன்னொரு தடவை எடுப்போம்னு சொல்லி அந்த பிரதர் சிஸ்டர் திருப்பி இன்னொரு செட்டை எடுத்துக்குது.
ஆ சரி சரி சரி.
இது ஃபஸ்ட்டு டிசைன் நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம்.
இந்த ஆமாம்,
இது வந்து ஃபஸ்ட்டு டிசைன், செகண்ட் ரெண்டாவது எடுத்திருக்கோம் மக்களுக்காக. அது அதே மாதிரி இது ஒரு டிசைன்
ஒன்று அனுப்பிச்சா. ஏற்கனவே இந்த வீடியோ இருக்குது, வேணுன்றவங்க
ஏற்கனவே வீடியோ வச்சுருக்கோம். சும்மா ஒவ்வொரு டிசைனை மட்டும் காட்டுறோம் உங்களுக்கு. பார்க்க அவங்க டிசைன் தெரியாதனாலாக்கும் அதுக்காக அதுக்கு மட்டும் காட்டி வச்சுக்கிறோம். ஒவ்வொரு டிசைனை காட்டின மாதிரி கீழே லிங்க் நீங்கள் பார்த்துருப்பீங்க நீங்கள்.
நான் லிங்க் அனுப்பிச்சி விட்றேன், அதை பார்த்துக்குவாங்க.
ஆமாம், இது ரெண்டாவது டிசைன்.
ம்.
இதே மூணாவது டிசைன் ஒன்று இருக்குது சார்.
இங்கே தொங்குதாவா இது?
இந்த இருக்குது போய் எடுத்துட்டேன் மூணாவது டிசைன். அதுக்கு ஃபஸ்ட்டு தொங்குது இல்லை அதான்.
இதுதான்.
ஆமாம், இந்த இருக்கு பாருங்க, இது மூணாவது டிசைன்.
இது பயங்கரமாக இருக்கு பாய்,
இது மூணாவது டிசைன். இது பிரதர் சிஸ்டர் திருப்பி ஆளுக்கு கேட்குறாங்கன்னு சொல்லி திருப்பி எடுத்தது, திருப்பி நாங்கள் எடுத்துறது.
நல்லா இருக்குது. அது எது எதெல்லாம் கஸ்டமர் கேட்குறாங்களோ அது திரும்ப எடுத்து வரீங்க. சரி சரி. இந்த பூனம் சாரியே நீங்கள் ஏற்கனவே நம்ம இருந்தது தான், ஆனால் திரும்ப
அது ஃபஸ்ட்டு கேட்டாங்க அவங்க வந்து சின்ன பெரிய கம்பி கேட்டாங்கன்னா நாங்கள் திருப்பி அதை வந்து திருப்பி நாங்கள் ஆர்டர் கொடுத்து 3 நாள் எடுத்துருக்கோம்.
சரி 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 சரி.
இது எல்லாத்துலேயுமே எங்களுக்கு டிசைன்ஸ் எல்லாமே இருக்குது.
அடுத்தடுத்து நிறைய கலெக்ஷன் வருதா பாய்?
வருது பாய். அடுத்தது அஜி போனால் நிறைய ஷால்லாம் நிறைய வந்துக்குது பாய்.
சரி, அடுத்தடுத்து நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் அதை பார்க்கலாம்.
ஷால் நிறைய வந்துக்குது சார். கண்டிப்பாக அடுத்த ஷால் கண்டிப்பாக அது பார்க்கலாம் நம்ம.
சரி பாய், சரி பாய்.
ஓகே பாய், இஸ்லாம் பாய்.
ஓகே, அஸ்ஸலாமு அலைக்கும்.